வணக்கம் மக்களே, மூடுபனிக்காடு கதையோட வீடியோ ஸ்டோரியும் உங்களுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதோட ஃபர்ஸ்ட் பார்ட் இப்போ நம்ம சேனல்ல அவைலபிளா இருக்கு. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், மேல கார்ட்லயும் கொடுத்திருக்கேன். பார்த்துட்டு உங்க கருத்தை சொல்லுங்க. நம்ம சேனல் 200 ஃபாலோவர்ஸ் ரீச் பண்ணிருக்கு. ரொம்ப ரொம்ப thanks மக்களே. உங்க சப்போர்ட் என்னைக்கும் தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணின நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. உங்க சப்போர்ட் தான் என்ன மோட்டிவேட் பண்ணுது. இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். இது மூடுபனிக்காடே, அத்தியாயம் 41. வெயில் கூட அந்த வீட்டோட கூரை வழியா உள்ள வர பயப்படுற மாதிரி இருந்துச்சு. லாவண்யா கையில இருந்த காஃபி ஆறி போச்சு. அவ சுஜியையே வெறிச்சு பார்த்துட்டு இருந்தா. என்னாச்சு சுஜி? அகிலா அம்மா என்ன சொன்னாங்க? லாவண்யா குரல் நடுங்குச்சு. அவ வயித்துல இருக்கிற அந்த உயிர் அம்மாவோட பயத்தை அப்படியே உள்வாங்குச்சு. சுஜி வேர்வையை தொடச்சுக்கிட்டு மெதுவா சொன்னா, இன்னைக்கு ரெட் மூன் டேன்னு சொன்னாங்கக்கா. குழந்தைங்களுக்கு இது நல்ல நாள் இல்லையா? அதுவும் கருவுல இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப கெட்ட நாள்னு சொன்னாங்க. அகிலா அம்மா கண்ணுல ஒரு மரண பயம் தெரிஞ்சதுக்கா. லாவண்யா பதறி போய் வயித்துல கை வச்சுக்கிட்டா. சமையல் அறையில இருந்து வந்த வானதி, அவங்க சொல்றது உண்மைதான் லாவண்யாக்கா. சின்ன வயசுல எங்க பாட்டி சொல்ல கேட்டிருக்கேன். இத சுடர் செம்பாதிரி நிலவுன்னு சொல்லுவாங்க. இந்த நாள்ல நிலவோட சக்தி விசித்திரமா இருக்குமா. இந்த ஊர்ல இருக்கிற கர்ப்பிணி பெண்களுக்கு அது உயிருக்கே ஆபத்தா முடியுமான்னு வானதி ஒரு போடு போட்டா. சபரி இவ்ளோ நேரம் அமைதியா நின்னுட்டு இருந்தவன் திடீர்னு கார் சாவியே எடுக்க போனான். நம்புறோம் நம்பலைங்கிறது ரெண்டாவது லாவண்யா. குழந்தைங்களுக்கு ஆபத்துனா நாம இங்க இருக்க கூடாது, வா ஊருக்கு கிளம்பலாம். லாவண்யாவுக்கு ஆச்சரியம். நீங்களா சபரி இப்படி பேசுறீங்க? சபரிக்கு நிஜமாவே ஒரு பயம் வந்திருந்தது அவன் முகத்துல தெரிஞ்சது. சுஜியும், ஆமாக்கா நீ இங்க இருக்க வேண்டாம், உடனே கிளம்புன்னு அழுத்தி சொன்னான். லாவண்யா சரின்னு சொன்னாலும் சுஜிய தனியா விட மனசில்ல. நீயும் வா சுஜி, ஏற்கனவே இங்க திருடங்க வந்திருக்காங்க, நீ தனியா இருந்தா எனக்கு பயமா இருக்கு. ஆனா சுஜி உறுதியா நின்னா. நீ கிளம்பாக்கா, எனக்கு அகிலா ஆண்டி துணையா இருப்பாங்க, நான் வீட்டுக்கு காவலா இங்கேயே இருக்கேன். சபரி உள்ள இருந்து வந்து, லாவண்யா சுஜி இங்கேயே இருக்கட்டும், அவளுக்கு துணையா வானதி இங்கேயே இருக்கட்டும், என்ன வானதி ஓகே தானே ஒரு பிளான் போட்டான். வானதியும் சரின்னு தலையாட்டினா. அதுக்குள்ள என்ன அவசரம் சபரி, சாயந்தரம் கிளம்பலாமேன்னு லாவண்யா இழுத்தா. ஆனா சபரி, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, இப்பவே கிளம்பினாதான் சரியா இருக்கும்னு அவளை அவசரமா கூட்டிட்டு கார்ல ஏறினா. கார் கிளம்பி சத்தம் தூரமா மறைஞ்சதும் வானதி சுஜி பக்கம் திரும்பினா. அவ முகம் இப்போ ஒரு மாதிரி தீவிரமா மாறிடுச்சு. ரெட் மூன் டே, ஆவிகள் வெளியில வர்ற நாள். இன்னைக்கு ஊருக்குள்ள யாரும் இருக்க கூடாதுன்னு அகிலா அம்மா உன்கிட்ட சொன்னாங்கல்ல, தெரிஞ்சு நீ ஏன் இங்க இருக்க? வானதி கரகரப்பான குரல்ல கேட்டா. அப்போ உனக்கும் இந்த ஊர்ல ஆவிகள் இருக்கிறது தெரியுமா? அப்புறம் ஏன் எங்ககிட்ட சொல்லல? சொல்லி இருந்தா பயந்துட்டு ஓடி இருப்பீங்க, இல்லனா கேலி பண்ணிருப்பீங்க. அனுபவிச்சு தெரிஞ்சுக்கிட்டோம்னு விட்டுட்டோம். நீ சொல்லு, ஆபத்துன்னு தெரிஞ்சும் ஏன் இங்க இருக்க?
எனக்கு சில உண்மைகள் தெரியணும் வானதி. சுஜி ரொம்ப தப்பு பண்ற. இது விளையாட்டு இல்ல, உனக்கு தான் கஷ்டம், கிளம்பிடுன்னு வானதி எச்சரிச்சா. சுஜிக்கு கோபம் வந்துச்சு. அத பத்தி நீ கவலைப்படாத. அவ்ளோ அக்கறை இருந்தா லாவண்யா அக்கா முன்னாடி உண்மைய சொல்லியிருக்கலாமே. அப்ப மட்டும் குழந்தைங்களுக்கு ஆபத்துன்னு பொய் சொல்லி அனுப்பிட்டு இப்போ நல்லவ வேஷம் போடுறியா? உன் முகமுடி சீக்கிரம் கிழியும் பாரு. நீ எரிச்சலா கத்திட்டு சுஜி வீட்டை விட்டு வேகமா வெளியில ஓடுனா. வானதி அப்படியே உறைஞ்சு நின்னா. சுஜி ஏதோ ஒரு இலக்க நோக்கி போறா. அவளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? இந்த ஊரோட ரகசியத்தை அவ எப்படி கண்டுபிடிக்க போறா? அந்த சிவப்பு நிலவு ஆவிகளை மட்டும் இல்ல, மனுஷங்களோட முகமூடியையும் கிழிக்க ஆரம்பிச்சிடுச்சு. கேட்டீங்களா நேயர்களே? சுஜி எதை நோக்கி ஓடுறா? வானதி ஏன் எல்லாத்தையும் மறைக்கிறா? சபரி எதற்காக அவ்வளவு அவசரமா லாவண்யாவை கூட்டிட்டு போனா? அவனுக்கு என்ன வேலை? வானத்துல அந்த ரத்த சந்திரன் மெல்ல மெல்ல எட்டி பார்க்குது. இன்னைக்கு ராத்திரி இந்த ஊருக்குள்ள என்ன நடக்க போகுது? சுஜி தேடுற அந்த உண்மை அவளுக்கு கிடைக்குமா? இல்ல அவள ஒரு பெரிய ஆபத்துல தள்ளுமா? தொடர்ந்து இணைந்திருங்கள். மூடுபனிக்காடு இன்னும் பல ரகசியங்களை சொல்ல காத்திருக்கு. அடுத்த அத்தியாயத்துல சந்திப்போம். Stay tuned for the next episode.